சான்றோர்கள் உரை, வரலாறு, சட்டங்கள், சமூக விழிப்புணர்வு, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட், கேம்ஸ் இதெல்லாம் சொல்லித்தராங்க. இந்த வகுப்பு எதுக்காக அப்படின்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷன் குழந்தைகள் கெட்ட வழியில் போயிட்டுருக்காங்க. செல்ஃபோனுக்கு அடிமையாகிறது, டிவி பார்க்கறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காண்டி தான் சிஏஓ வகுப்பை நடத்திட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்குள்ள இருக்க திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி போட்டிகளும் வைப்பாங்க. இப்போ இந்த சிஏஓவில் hands in soil hearts with India, மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான பிரச்சாரத்தை ஜூன் இருபத்தி அஞ்சுலேருந்து ஜூலை இருபத்தி அஞ்சு வரையும் இந்தியா முழுவதும் பத்து லட்சம் மரக்கன்றுகளை நடணும் அப்படின்ற நோக்கத்தோடு குழந்தைகள் நாங்கள் புறப்பட்டிருக்கோம். இந்த பிரச்சாரம் எதுக்காக அப்படின்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தண்ணீர், நிழல், காற்று இதெல்லாம் தேவைப்படுது. இது எல்லாத்துக்குமே மெயின் சோர்ஸாக மரம் தேவைப்படுது. இப்போ நம்ம மரத்தை நிறைய காரணங்களுக்கு வேண்டி அழிச்சிட்டே வரோம். மரம் தான் ஆக்சிஜன் தருது, பழங்கள், காய்கள் இதெல்லாம் தருது. பறவைகள், விலங்குகளுக்கு இருப்பிடமாகவும் இருக்குது. மரங்களை நம்ம அழிக்க அழிக்க பூமியோட வெப்பமயம் ஜாஸ்தியாகி கிளைமேட் இம்பேலன்ஸ் ஆகும். அப்போ நிறைய இயற்கை சீற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஒன் சைல்ட் ஒன் ட்ரீ, ஒவ்வொரு குழந்தையும் ஒரு மரமாச்சும் வளர்க்கணும். ஒரு மரம் வளர்க்குறது ஒரு உயிரையே காப்பாற்ற மாதிரி. மதுரை சார்பாக இந்த பிரச்சாரத்தில் என்னென்ன செய்கிறோம் அப்படின்னா, மரங்கள் மதுரையில் நாலாயிரம் மரக்கன்றுகளை நட திட்டமிட்டு செயல்படுத்திட்டு இருக்கோம். கிராமங்களுக்கு போய் மரக்கன்றுகளை நடுறோம். ஸ்கூல்ஸுக்கு போய் மரக்கன்றுகளை பரிசாக கொடுத்து அதோட முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறது. ஸ்கூ காலேஜஸில், பார்க்கில், பள்ளிவாசலில், கோவிலில் பா இதுக்கெல்லாம் போய் மரக்கன்றுகளை நடுறது. வயல்வெளிக்கு போய் விவசாயிகள்லாம் என்னென்ன செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மாடி தோட்டம் வைக்க ஆர்வப்படுத்தும். போட்டிகள்னு எடுத்துக்கிட்டால் ஓவிய போட்டி, ரீல்ஸ் போட்டி, மரங்களோட செல்ஃபி எடுக்கிறது, இந்த மாதிரி பல போட்டிகள் இருக்குது. ஸோ சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி சிறிய குழந்தைகள் நாங்கள் இன்றைக்கு எடுக்கிற பெரிய முயற்சி நாளைக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி.